இந்த இந்த முறை ஒரு நிகழ்ச்சியில் நம்ம இந்த ஆண்டு விழா நிகழ்ச்சியில் ஒரு புதிய முயற்சி பண்ணியிருக்கோம், நிறைய பண்ணியிருக்கோம். அதில் இன்னொன்று வந்து பெற்றோர்களை மேடைக்கு அழைச்சி பெற்றோர்களை ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தலைப்பு கொடுத்து நம்ம கேட்டிருந்தோம். சிலர் ரொம்ப ஆர்வமாக வந்திருக்காங்க. அவங்கள ஒரு சிலர் இப்பொழுது பேச போகிறாங்க. பெற்றோர் மட்டும் இல்லை, தன்னார்வலர் நமக்கு நம்முடைய ஒரு வாலண்டியர் அனு இருக்காங்க. அனுடைய குழந்தை அவங்க நிலா வந்து சின்ன பள்ளி வகுப்புல படிச்சுட்டு இருக்காங்க. அனு கோடை விடுமுறை கோடை விடுமுறை சம்மர் பிரேக்ன்ற அந்த தலைப்புல பேச வராங்க.
எல்லாருக்கும் வணக்கம். வெயிலோடு விளையாடி, வெயிலோடு உறவாடி, வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோம். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச சினிமா பாட்டு. என்னோட வயசுல இருக்க மோஸ்ட்லி இந்த பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த பாட்டு புரிஞ்சிருக்கும். அந்த பாட்டுல வர்ற விஷுவல்ஸ் நிறையவும் நம்ம சின்ன வயசுல அனுபவிச்ச விஷயங்களா இருக்கும். ஒரு விடுமுறைனா அதுக்குன்னு ஒரு கேரக்டர் இருந்தது. ஒரு பத்து நாள் லீவ் விடுறதுக்கு முன்னாடியே வெயிட் பண்ணிட்டு இருப்போம். எப்போ லீவ் விடுவாங்க, எப்போ பரண் மேல இருக்கிற ஊஞ்சலை எடுத்து முன்னாடி இருக்கிற வேப்ப மரத்துல கட்டி விடுவாங்க, வெயில்ல எப்போ பாட்டி எல்லாத்துக்கும் வத்தல் போட சொல்லுவாங்க, எப்போ வந்து கிரிக்கெட் விளையாடுவோம், எப்போ காத்தாடிக்கு மாஞ்சா போடுவோம், இது எல்லாமே ஒன்னொன்னும் ஒன்னொன்னும் ரசிச்சு ரசிச்சு பண்ண ஒரு வயசு இருந்தது. இது மட்டும் இல்லை, இதுதான் ஒரு ஒரு சம் ஒவ்வொரு கோடை விடுமுறையிலையும் பண்ணுவோமானா அதுவும் கிடையாது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஏற்ற மாதிரி வருஷா வருஷம் ஒரு ஒரு புது விஷயங்களை அதுல சேர்த்துக்கிட்டே வந்தோம் நாங்கள். அது வந்து ஒரு உதாரணமாக சொன்னால் ஒரு பிகி பேங்க்ல எவ்வளோ காயின் போட்டுக்கிட்டே வர்ற மாதிரி தான் வந்து அவ்வளோ நினைவுகள் வந்து ஒவ்வொரு விடுமுறைக்கும் சேர்ந்துக்கிட்டே வந்தது சின்ன வயசுல இருந்து. இப்போ கூட வருஷா வருஷம் தான் இந்தியாவுக்கு போகிறோம். ஆனால் இந்தியாவுக்கு போகும்போது எவ்வளோ விஷயத்தை எதிர்பார்த்து போகிறோம். ஏன்னா அத்தனை விஷயமும் ஒவ்வொரு மெமரி நம்ம பாஸ்ட் நமக்கு கொடுத்ததுனால தான். ஒவ்வொரு கோடை விடுமுறையும் ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இப்போ வந்து பள்ளி விடுமுறை விட போகிறாங்க அப்படின்னா படித்த ஸ்கூலில் நிறைய விஷயம் அலோவ் பண்ணியிருக்க மாட்டாங்க. எப்போ லீவ் வரும், எப்போ மல்லிப்பூ வச்சுக்கலாம், எப்போ கையில் மருதாணி வச்சுக்கலாம், எப்போ கலர் கலராக சட்டை போட்டுக்கலாம், இதெல்லாம் கூட சின்ன வயசுல ஒவ்வொருத்தருக்குள்ள ஆசையாக இருந்தது. அது மட்டும் இல்லை, இதுதான் பண்ணணும் இதுதான் பண்ணணும் அப்படிங்கிறதும் கிடையாது. ஒரு சிலர் எதெல்லாம் நம்ம இம்ப்ரவைஸ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதுக்காகலாம் நம்ம சம்மர் கேம்ப் போயிருந்திருக்கோம். விடிய காலையில எழுந்திரிச்சு ஆறு மணிக்கு கொக்கோ கேம்ப் போவோம். இன்னும் கொஞ்சம் நான் இன்னும் என்னை பற்றி சொல்லணும்னா நான் தமிழுக்கு கூட கோச்சிங் கிளாஸ் போயிருக்கேன், இங்கிலீஷ்க்கு மேக்ஸ் சயின்ஸுக்கு மட்டும் இல்லை. அந்த அளவுக்கு எவ்வளவோ விஷயங்கள் பண்றது வந்து ஒவ்வொரு கோடை விடுமுறை தர ஒரு அழகான விஷயம். எனக்கு ஒரு சின்ன வருத்தம், இங்கே வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் பண்ண விஷயங்களையே நிறைய பண்றோமோ, இல்லை பண்ண தேவையில்லாத விஷயங்களை நம்ம நிறைய பண்றோமோ அப்படின்னு. மெமோரியல் டே என்ன பண்ணீங்க? ஷாப்பிங். கிறிஸ்மஸ் என்ன பண்ண போறீங்க? ஷாப்பிங்.
எல்லா விஷயமும் நிறைய சின்ன குழந்தைங்களுக்கு பிடிக்காத நிறைய விஷயங்களையும் நம்ம சேர்த்து அதில் திணிக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். ஒரு குழந்தைக்கு என்னென்னமோ பிடிச்சிருக்கும், அது வந்து நிறைய பேரண்ட்ஸ் தெரிஞ்சும் பண்ணுறாங்க. ஒரு சில குழந்தைங்களுக்கு சொல்ல தெரியாமல் இருக்கலாம். அதையும் நம்ம டிஸ்கவர் பண்ணுறதுக்கு இந்த கோடை விடுமுறை நமக்கு அறுபது நாள் கிட்டத்தட்ட லீவ் இருக்குது. ஒரு ஒரு விஷயத்தையும் நிறைய விஷயத்த ரசிச்சு பண்ணக்கூடிய எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. நம்ம சின்ன வயசுல பண்ண நிறைய விஷயங்கள் நம்ம நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு சொன்னோம்னா அதுவே அவங்களுக்கு ஒரு கதை கேட்குற மாதிரி தானே. அவ்வளோ ஆசையா எவ்வளவோ விஷயங்களை கேட்பாங்க. இன்னும் நிறைய விஷயத்த புதுசா அவங்க கிட்ட இருந்து நம்மளும் கத்துக்கிறாங்க. நிறைய இப்போ இடங்களுக்கெல்லாம் போய் பார்க்கும்போது அந்த இடத்துல நம்ம வந்து நம்ம குழந்தைங்க ரொம்ப கம்மியா இருக்கிறாங்களோ அப்படின்னு தோணும். ஸோ நம்ம இந்தியாவில் பண்ண அதே மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து இங்கே பண்ணுவோம்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. இங்கே சம்மர் கேம்ப்னு ஒன்று இருக்கா, சரி அங்கே எத்தனை குழந்தைங்க வராங்கன்னா ஒரு சில இடத்துல மட்டும் நம்ம இந்திய குழந்தைங்க இருப்பாங்க. ஒரு சில இடத்துல ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அலோஹால இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா வந்து இனோபியில் இருப்பாங்க. ஆனால் வேற ஏதாவது ஒரு கிளாஸ்ல போய் பார்த்தோம்னா அந்த இடத்துல வந்து நம்ம குழந்தைங்க கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் உண்டு. அந்த மாதிரி இடங்கள்லாம் எல்லாத்துலேயுமே குழந்தைங்களை ட்ரை பண்ண வைக்கிற ஒரு வயசு இது. ஏன்னா இந்த வயசுல அவங்க எல்லாத்துக்குமே எக்ஸ்போஷர் கொடுத்தா பேரண்ட்ஸ்க்கும் நல்லா இருக்கும். அதே மாதிரி அந்த மாதிரி குழந்தைங்க கிட்ட நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயங்களும் நிறைய இருக்கு. லைக் எவ்வளவோ கோர்ஸ் அவங்களுக்கு தெரியும், அம்மா நீங்களும் வாங்க நம்ம இந்த இடத்துக்கு போகலாம் அந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு பசங்களும் அவங்களுக்கு பிடிச்ச நிறைய விஷயங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக கேள்விப்படுற விஷயத்துக்கு பேரண்ட்ஸையும் கூட்டிகிட்டு போங்க. வெயில் இந்த கோடை விடுமுறை நல்லா என்ஜாய் பண்ணுங்க. இது வந்து எனக்கு பிடிச்ச இன்னொரு சாங்ல இருந்து சொல்றேன் நான். I hope that the chain breaks down so I could take a walk around, see what there is to see, life is just a melody. இது எனக்கு பிடிச்ச ஒரு ஜாக் ஜாக்சனோட சாங். அதில் வர மாதிரி தான் நம்ம வருஷம் ஃபுல்லாக எவ்வளவோ விஷயங்கள் பண்ணுறோம். ஒரு ரெண்டு நாள் லீவ்ல நம்ம பண்ண முடியாத விஷயங்கள் எல்லாமே வந்து நிறைய நாள் விடுமுறை இருக்கும்போது பண்ண முடியும். புதுசாக எவ்வளவோ விஷயத்தை ட்ரை பண்ண முடியும். ட்ரை பண்ணுங்க, சம்மர் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுங்க. இந்த ஒரு வருஷம் நான் என்னென்ன அடுத்த வருஷம் சம்மருக்கு வெயிட் பண்ணுற மாதிரி இந்த வருஷத்தோட கோடை விடுமுறையை ரொம்ப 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 ரசித்து கொண்டாடுங்க. Thank you.